ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஹேர்பின் வச்சு டோரி வந்து எப்படி மேக்கிங் பண்ணுறது, நாட் எப்படி திருப்புறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து டிசைன் வச்சு தைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ப்ளவுஸோட பேக் சைடில் அந்த ரோப் ஸ்டிச் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி கிளாத்தை மடித்து அதை ஊசி வச்சு இல்லைன்னா கம்பி வச்சு அது மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணி உள் பக்கத்துலேருந்து வெளி பக்கத்தை எடுப்போம். அப்படி எடுக்கும்போது பிகினர்ஸ்க்கு வந்து இடையிலேயே பாதியிலேயே அந்த ஊசியோ கம்பியோ சிக்கிச்சுன்னா அந்த கிளாத்தை வந்து நம்ம திருப்ப முடியாது. நீங்கள் ரொம்ப பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம எப்படி நாட் திருப்புறதுன்னு ஏற்கனவே ஒரு video அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கட்டுமேனு இப்போ நான் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணியிருக்கேங்க. மறக்காமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் மடித்து தைச்சிருக்கேன். பாருங்கள், ஆப்போசிட் கலரில் த்ரெட் போட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியணும்னு எவ்வளோ தேவையோ அது போக மீதி இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஊசி நூல் கோர்த்து கூட நம்ம நாட் திருப்புவோம், கம்பி வச்சு கூட திருப்புவோம். ஆனால் ரொம்ப பிகினர்ஸ்க்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். மடிப்பு பக்கத்தில் நம்ம இது போல் ரெண்டு சிசர் கட் சின்ன சின்னதாக கொடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் டெய்லரிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டெய்லரிங் டவுட் இருந்ததுனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது போல் ரெண்டு சிசர் கட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதில் தான் நம்மளோட ஹேர்பின் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். மேல் பக்க ஹோல்ஸ்லேருந்து கீழ்ப்பக்க ஹோல்ஸுக்கு ஹேர்பின்னை வந்து இது போல் இன்சர்ட் பண்ணிடுங்க. நம்ம வந்து கிளாத்தை வந்து இந்த ஹேர்பின்னில் லாக் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ரோப்புக்கு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி இழுக்கும்போது ஹேர்பின் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு கிளாத்தை லாக் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே அந்த ஹோல்ஸுக்கு உள்ளே நம்ம வந்து ஹேர்பின்னை இன்சர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கிளாத்தை வந்து ஹேர்பின் பக்கமாக மேலே ஹேர்பினுக்கு மேலே மூவ் பண்ணணும். ஊசி நூல் போட்டு எப்படி திருப்புவோமோ அதே மாதிரி தான் மூவ் ஆகும். ஹேர்பின்னை நல்லா பிடிச்சிட்டு இது போல் கிளாத்தை மூவ் பண்ணி எடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியாக நாட் வந்து திருப்பியாச்சு. இடையில எங்கேயுமே சிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களோட டைமும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் தைச்சும் முடிச்சிருவீங்க, டைமும் சேவ் ஆகும். பாருங்கள், இப்போ நான் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் அந்த ரோப்பை வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த video உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இது போல் தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.